ஆகவே முதலமைச்சர் அவர்கள் கட்டுப்படுத்த வேண்டும் காங்கிரஸ் கட்சி திமுக தற்போது இருக்கிறது அருமைகள் எனக்கு சுத்தமாக இருந்து சிம்மல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க நான் பேச ரெண்டு என்று கூட ஆகவே திராவிட முன்னேற்ற கழகம் எங்களுக்கு ஆட்சியிலே பங்கு தர வேண்டும் ஆட்சியிலே பங்கு தந்தால் மட்டுமே திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி என்று கட்சி தொண்டர்கள் விரும்புகிறார்கள் இல்லை விஜய்

காங்கிரஸ் கட்சி திமுக கூட்டணி தற்போது இருக்கிறது நேரத்தில் அருள் எனக்கு சுத்தமாக இருந்து அங்கே சிம்மல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க நான் பேச வேண்டாம் ரெண்டு மணி கூட கூட ஆகவே திராவிட முன்னேற்ற கழகம் எங்களுக்கு ஆட்சியிலே பங்கு தர வேண்டும் ஆட்சியிலே பங்கு தந்தால் மட்டுமே திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி என்று கட்சி தொண்டர்கள் விரும்புகிறார்கள் இல்லை விஜய் நோக்கி காங்கிரஸ் என்ற கிளி பறந்து விடும் என்பது கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்